அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு மண்டல குருவின் மங்காத்தா ஆட்டம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இதில் ஆல்ரெடி Introduction Video ன்னு ஒன்று கொடுத்துருக்கேன். ஏன்னா Astro Mind therapy அன்புள்ளங்கள் பல பேர் லென்த்தியாக பேசுகிறீங்க சார், ரொம்ப போட்டு வள வள கொல கொலன்னு அப்படிலாம் சொன்னதாலையும் அப்புறம் எனக்கும் அப்படி தான் ஃபீல் ஆனதால் சரி பிரிச்சிடுவோம். இன்ட்ரொடக்ஷனுங்கிறது it is very important தான். பட் அது ஏன் நான் கேட்க மாட்டேங்கிறவங்க வேணாம், பார்க்க வேண்டாம், நீங்கள் இதை பார்த்துக்கங்க அப்படின்னு தான் பிரித்து விட்ருக்கேன். பட் பர்டிகுலர் டேட்டெல்லாம் நீங்கள் Introduction Video பார்த்தா தான் தெரியும். அதனால தான் பிரித்து விட்டுட்டேன். நீங்கள் என்ன மாதிரி பலன்கள் இருக்குது, நல்லா நான் மெடிடேட் பண்ணுறேன் சார், எனக்கு டேட்டெல்லாம் முக்கியம் இல்லை, நான் எப்போதுமே அந்த பவரில் இருப்பேன்னாக்கா நீங்கள் அப்படி இருந்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ இந்த அந்த மண்டல குரு அந்த என்ன மாதிரி மங்காத்த ஆட்டத்தை ஆட போகிறார் கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன, அந்த தலைப்பு என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அவங்களுக்கான அறிவுறுத்தல் தலைப்பு என்பது வியாதி விஜயம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன், வியாதி விஜயம். இப்போ விஜயம்னாலே வியாதி வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதுவரையிலும் மன உளைச்சல், சிக்கல்கள், விரயங்கள், பிரச்சனைகள், அலைச்சல்கள் இப்படியே கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்போ ஜென்ம குருவாக உச்சமாக போகிறார். அவர் என்னதான் உங்களுக்கு பூர்வ பாக்கியாதிபதியாக வந்தாலும் அவரே ஆறாம் இடத்ததிபதியாக வருகிறார். இப்போ இது வந்து டெம்பரவரின்ட்ட, காணல் நீர் போல சிக்கல்ன்ட்ட, அது Introduction Video லேயே கொடுத்துருப்பேன், டேஞ்சரஸ் அப்படின்னு, வெரி டேஞ்சரஸ்ங்கிற வீடியோ பீரியட் கொடுத்துருப்பேன். அந்த ஒரு மண்டலம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இல்லைன்னாக்கா வம்பு. இப்போ இவங்களுக்கு நெகட்டிவாக தான் கொடுக்க போகுது. உடம்பை படுத்துறது, புது புது வியாதிகள், சிக்கல்கள் இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நல்ல இது நடந்துருச்சுன்னா குழந்தைகள் வழியாக சிக்கல்கள் வர்றது, அதிர்ஷ்டம் வழியாக பிரச்சனைகள், பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் நன்மை நடக்க போகுதுன்னு நினச்சி ஏமாறுவீங்க. அதனால பண இழப்பு, அதனால விரயங்கள், இப்படிலாம் சந்திக்கிற மாதிரி இருக்கும். மற்றவங்க சூழல் ஏமாற்றுக்காரர்களாகத்தான் வருவாங்க.
உங்களை அப்படி புகழ்றது போல புகழ்ந்து ஏமாத்திடுவாங்க. ஏன்னா உங்க லக்னாதிபதி ராசி அதிபதி சந்திரன் அன்பு பாசக்கார ஆள். யாராவது அன்பா பேசுனா அப்படியே மயங்கிருவீங்க. அப்புறம் உங்களுக்குள்ள வீக்னஸ் குழப்பம், முடிவெடுக்கிறதுல குழம்புறது, ஒண்ணுமே நடக்காம பெருசா சாதிச்ச மாதிரி ஃபீல் பண்றது, ஒண்ணுமே நடக்காம ரொம்ப சோகமா இருக்கிறது, அந்த மாதிரி ஆள். இப்போ வெரி டேஞ்சரஸ் பீரியடில் ரொம்ப சோகத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஆகிடும். ஜாக்கிரதை, உடம்ப ரொம்ப கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். சின்னதாக ஒரு மாதிரி இருக்கா ப்ராப்பராக செக் பண்ணிக்கணும். அதுலேயும் குறிப்பாக ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களாம் ப்ராப்பராக டெஸ்ட் பண்ணிக்கணும். ஏன்னா திடீர்னு போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிறது, சிக்கலாகிறது, ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு கண்டங்கள் மாற பா உயிர் பழைச்சதே பெரிய விஷயம்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஆகும். சில பேருக்கு பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கிற மாதிரி இருந்து அது அப்படியே ஒன்றும் இல்லாமல் போயிடும். இருக்கிறதையும் விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். குறிப்பாக இந்த ஸ்பெக்குலேஷன், இந்த ஷேர் டீலிங்கு, லாட்டரி மாதிரி விஷயங்கள், ஒன்றை கொடுத்தா மூணு தராங்க அப்படின்னு அப்படி அந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்டு அண்டு பெரிய அளவுக்கு முதலீடுகள் அதிக வட்டிக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் ஆபத்து. அந்த மாதிரி காட்டி விட்டு படுத்து படுக்க வச்சிரும். ஐயோ என்ன செய்யறதும்பீங்க, ஹார்ட் அட்டாக் வந்துடும். என்ன சி நல்ல வார்த்தை சொல்லுங்க. இல்லை இது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, நீ பாட்டு அதை அப்படியே நீங்கள் அப்படியே அக்செப்ட் பண்ணாதாங்க வரும். மெடிடேட் பண்ணுறவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, அப்படியே அப்படியே பார்ப்பாங்க. ஓ ஐயா வந்து ஒரு எச்சரிக்கைக்கு சொல்கிறாரு, நம்ம கேர்ஃபுல்லாக இருப்போம், பெருசாக எதிர்பார்க்க வேண்டாம், பெருசாக அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம் அப்படின்னு அந்த ஸ்பெக்குலேஷனில் ஈடுபட மாட்டாங்க. ஷேர் டீலிங்கை ஹெவியாக பண்ண மாட்டாங்க. லாட்ரி மாதிரி அந்த அப்படியே கவர்ச்சியாக ஒரு இது காட்டக்கூடிய விஷயங்களில் ஈடுபட மாட்டாங்க. அது பெரிய பாதகத்தை இழுத்து விட்டுறணும். ஏன்னா வியாதி, அது வியாதியில் போய் படுக்க வச்சிரும். வியாதி விஜயம்னா வியாதி கண்டிப்பாக வரும். இந்த பீரியடில் உடம்ப நல்லபடியாக பார்த்துக்கணும். என்ன இன்புட் போடுறீங்கிறதுல, என்ன பேசுகிறீங்கிறதெல்லாம் கவனம் வேண்டும். இன்புட்னா சாப்பாடு, என்ன சாப்பிட்றீங்க, வெளியே இதில் சாப்பிட வேணாம், புதிய ஐட்டங்களை ட்ரை ப ட்ரை பண்ண வேண்டாம். இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு அது இது புதுசு புதுசாக என்னென்னமோ சாப்பிட்டு ஏதாவது அது டேஸ்ட் பார்ப்போம். இந்த வேலையெல்லாம் இந்த ஒரு மண்டலத்துக்கு தேவையில்லை. அந்த ஒரு சின்ன விஷயம், அந்த சின்ன சாப்பாடு இது உங்களுக்கு அப்படியே மூச்சு அடைச்சி சிக்கலாகி பல குழப்பங்களை கண்டங்களை ஏற்படுத்துகிற மாதிரி வரும். பெருசாக அதிர்ஷ்டம் கிடைக்கிற மாதிரி, புதுசு பெருசாக நன்மை கிடைக்கிற மாதிரி, என்னமோ சொல்லுவாங்க ஒரு லட்சம் கொடுத்தா ரெண்டு லட்சம் தரேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதோ சம்திங், எனக்கு அதை பற்றிலாம் தெரில. அது மாதிரிலாம் ஏமாறுறது. சீட்டு கம்பெனிகளில் சில இந்த இவங்க அது மாதிரி இதிலெல்லாம் அட்ராக்டிவான இதிலெல்லாம் ஈடுபட வேண்டாம். அவங்க மனசு அப்போ ஈடுபடும். ஈடுபட்டு பணத்தை இழந்து உடம்பு கெடும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜென்மகுரு டோட்டலாக உடம்பை கெடுத்துருவார், ரொம்ப சீரியஸ் ஆக்கிடுவார். எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேங்கிற மாதிரி ஆயிடும். ஜாக்கிரதை.
மரியாதை போகும். இதுவரையிலும் சேர்த்து வச்ச புகழ் மரியாதை போகும். என்னையா இவரு இப்படி இப்படி படித்தவராக இருக்காரு, இப்படி விவரம் தெரிஞ்சவர் மாதிரி பேசுகிறாரு, எப்படி ஏமாந்துருக்காரு பார்த்தீங்களா, எவ்வளோ முட்டாள். இப்படி தான் எல்லாரும் சொல்லுவாங்க. நம்மளுக்கு அந்த நேரம் வர்றப்ப தான் தெரியும். பொதுவாகவே சொல்லுவாங்க, எல்லோருமே நல்லவங்கன்னு சொல்கிறவங்கெல்லாம் நல்லவங்க கிடையாது. அது மாதிரி சூழல் வராத வரைக்கும் எல்லாரும் நல்லவங்க தான். அந்த சூழல் வந்துருச்சுன்னா தான் அவங்க அவங்களுக்கு தெரியும் நல்லவங்களா கெட்டவங்களான்னு. சூழல் வரலன்னா எப்படி தெரியும்? அது எதுக்காக இருக்கட்டும், எதிர்பாலினர் வகையில் இருக்கட்டும், பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், வேலை தொழில் ரீதியாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு சூழல் வர்றப்ப தான் மனப்பிறழ்வு ஏற்பட்டு என்ன செய்கிறோன்னு தெரியாமல் செஞ்சு மாட்டுவீங்க. அதுலேயும் உங்களுக்கு குறிப்பாக கடக லக்னம் வீக்கான ஆளுங்க, மனசுக்காரகன், ஒன்றுமே இல்லாததை பெருசாக இமேஜின் பண்ணிக்கிறது, இல்லை பெரிய விஷயத்தை கண்ணுக்கு தெரியாமல் உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது செஞ்சிடுறது, இப்படிலாம் செஞ்சு வியாதியில் படுக்கிற மாதிரி ஆகிடும். டேஞ்சரஸாக போயிட்டு நல்ல தசாபத்தியாக இருந்தால் ஈஸியாக சால்வ் பண்ணிட்டு வந்துடுவீங்க. இல்லாட்டி அந்த ப அந்த ஒரு மாதிரி ஏற்படும், ரொம்ப வலிக்குது, ஹார்ட் அட்டாக்காக வந்துருமோ அப்படின்னு பயப்படுவீங்க. அது வியாதி, ஸோ கேஸ் ட்ரபிள் அது இதுன்னு சாதாரணமாக சொல்லிட்டு போயிடுவாங்க. இல்லை பல டெஸ்டெல்லாம் எடுப்பீங்க, ஒன்றும் இல்லைம்பாங்க. இதே கெட்ட தசாபத்தின்னா போய் சீரியஸ் ஆக்கி விட்டுரும். ஆஸ்பத்திரியே முதல்ல போகக்கூடாது, அதை முத்த விட்டுரும் வியாதியை. இந்த டயத்தில் ஏதாவது சின்னதாக சிம்டம் ஒரு அன்ஈசினஸ் வந்துச்சுன்னாக்க உடனே போயிடணும். வியாதி விஜயம்னு இல்லாட்டி அது பர்மனண்ட் வியாதியாக மாறும். லைஃப் லாங்காக டேப்லெட் எடுக்கிற மாதிரிலாம் சிக்கல் வரும். அதை போல தான் நீங்கள் அதிர்ஷ்டத்தை நம்பி ஏதாவது செஞ்சீங்கன்னா அது நீடித்த பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி, அதுலேருந்து மீண்டு வர்றதே கஷ்டங்கிற மாதிரி ஆகும். இப்போ இந்த காலகட்டத்தில் புதிய ஆட்களை நம்பி ஏதாவது செஞ்சீங்கன்னா அவங்க கண்டிப்பாக கெட்டவர்களாக இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுலேயும் வெரி டேஞ்சரஸ் பீரியடு ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். உங்களுடைய மரியாதை புகழ் கெடுறதுக்கான வாய்ப்பு. அப்போ மரியாதை புகழ் கிடைக்கிற மாதிரி சூழல் வருதுன்னாக்க எப்பா வேணாம்ப்பா, அந்த மண்டலம் முடிகிறப்ப அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம். அந்த இன்ட்ரொடக்ஷனில் உள்ள வீடியோவில் பார்த்துக்கணும். பொதுவாக அந்த டேட்டை நாம வச்சுக்கணும். வெரி டேஞ்சரஸில் ஒன் வீக் முன்னாடி ஒன் வீக் பின்னாடி இந்த அரௌண்ட் அந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ் கவனமாக இருக்கணும். இல்லாட்டி டேஞ்சரஸ் தான். கிட்டத்தட்ட நான் அந்த பத்தாவது மாதத்துலேருந்து மூணாவது மாதம் வரைக்கும் கொடுத்துருப்பேன். அது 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 வரைக்குமே விழிப்புணர்வாக இருந்துக்கிறது நல்லது. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த விழிப்புணர்வு வந்துடும். அதுலேயும் குறிப்பாக இந்த வக்ரகதியில் பயணிக்கிறப்ப தான் அந்த அந்த மங்காத்த ஆட்டம் ஆரம்பிப்பார். ரொம்ப வெரி டேஞ்சரஸாக இருக்கும். அப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ராசியில் கடக லக்னம் கடக ராசி வருது, ஜாக்கிரதை. மெடிடேட் பண்ணிட்டீங்களா உள்ளுணர்வு கரெக்டாக சொல்லும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.